Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை எரேமியா ஒன்னாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். Jeremiah chapter one verse nineteen. உன்னை இரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். For I am with you to save you, declares the Lord. Hallelujah. வாலிப நாட்கள்ல அநேகர் ஏதோ ஒரு பாவத்தின் அடிமைத்தனத்துல சிக்கி கொண்டு இருப்பாங்க. இல்லை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு காரியத்துல ஏதோ ஒரு பிரச்சனையில நீங்க சிக்கி கொண்டு இருக்கலாம், பயத்தோட இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை ரட்சிக்கும்படிக்கு, உனக்கு விடுதலை கொடுக்கும்படிக்கு நான் உன்னோட கூட இருக்கிறேன், நான் உன்னை பாதுகாப்பேன், எதை குறிச்சும் பயப்படாத, நான் உனக்கு உதவி செய்வேன் என்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறார். சிலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவங்க பாவத்தை விட்டு விலகி ஏசப்பாவுக்காக வாழணும், நம்ம பரிசுத்தமாக வாழணும்னு சொல்லி ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஆனாலும் அந்த அடிமைத்தனத்துக்குள்ள அவங்க சிக்கி கொண்டு இருப்பாங்க. இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஒரு விடுதலை தரப்போகிறார். இந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை தரப்போகிறார். உங்க வாழ்க்கையில சுத்தி இருக்கிற பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை தரப்போகிறார். சில காரியங்கள்ல நீங்க சிக்கி கொண்டதின் நிமித்தம் எங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து எங்களை விடுவிக்கிறதுக்கு வழியே கிடையாதுன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா உங்களை விடுவிக்கிறதுக்கு இயேசு உங்களோட கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? எப்பேற்பட்ட பிரச்சனையில இருந்தும் இயேசு உங்களை விடுவிப்பார். இயேசு உங்களை ரட்சிப்பார். இயேசப்பா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை வைத்திருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களை கைவிட மாட்டார். உங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் அவர் சந்திப்பார். எல்லாருக்கும் ஒரு ரட்சிப்பு கொடுப்பார். அவர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்துல பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? நாம எல்லாரும் இணைந்து நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா, பிள்ளைங்களை ரட்சிக்கும்படிக்கு நீங்க பிள்ளைங்களோட கூட இருக்கிறீங்க. ஆண்டவரே, எல்லா பிரச்சனையிலிருந்து பிள்ளைங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்கப்பா. நீங்க தகப்பனே, பாவமான எண்ணங்கள்ல இருந்து ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவரே ஒரு விடுதலை கொடுங்க. எல்லா பாவமான எண்ணங்களை மேற்கொள்ள நீங்க பலன் கொடுங்கப்பா. உதவி செய்யுங்க. நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறார். எல்லா பிரச்சனையிலிருந்தும் உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். அவர் உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். God bless you. Have a joyful day.